சல்லு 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 சலங்க சத்தம், தலங்க சத்தம். சலங்க சத்தம். மா, உனக்கு எதனா ஆயிடுச்சா என்ன?
சந்தோஷமா இருக்கேன்.
சந்தோஷமா இருக்கியா? நிம்மதியா இருக்கியா?
ம். சந்தோஷமாவும் இருக்கேன், நிம்மதி.
நிம்மதியா இருக்கியா?
ம்.
நிம்மதி.
ம்.
நிம்மதி.
ம்.
உனக்கு.
ஏன்? எனக்கு என்ன?
சலங்க சத்தம்.
நல்லா இருக்கேன் முகி. நீ எப்படி இருக்க?
சத்தம்.
நல்லா இருக்கியா? அப்படிலாம் ஒன்றும் இல்லை முகி, நல்லா தான் இருக்கேன் நான். நல்லா தான் இருக்கேன் நான். Smile please.
சிரியா?
சிரிப்பு வந்தால் தான் சிரிப்பாங்க, தானாக சிரிச்சா மணக்கும். ராஜ் ராஜ் வாங்க ராஜ், வணக்கம்.
நீ சும்மாவே சிரிக்க மட்டும்தான் செய்வ, ஏன் உழப்பிட்டு இருக்க?
ஹாய். சாப்பிட்டீங்களா அக்கா செல்லம்? சாப்பிட்டேப்பா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? இப்போ தான் சாப்பிட்டு வந்தேன். சாப்பாடு ஆசை அப்படின்னா? அக்கா என்னோட அண்ணன் திருப்பூரில் தான் ஒர்க் பண்ணுறாரு. அவரும் நானும் ரெட்டை பிள்ளைங்களா? Twins brother. Okay okay, super super.
ஆமாம் முக்கி, நான் திருப்பூர் தான். சூப்பராக இருக்கு, செம்மையாக எழுதிருக்கீங்க. நான் திருப்பூர் வரேன், கண்டிப்பாக மீட் பண்ணலாம் நேரில். அண்ணா வாங்கண்ணா, வணக்கம். கை எப்படிங்கண்ணா இருக்குது? பரவாயில்லையே கையே. ஹாய் அக்கா, வாங்க ராஜ், வணக்கம். ஆன்சர் அக்கா செல்லம், என்னை நேரில் பார்க்குற அளவுக்கு நான் பெரிய ஆள் இல்லை முக்கி. நீ லைவ்ல பார்த்துட்டு பேசிகிட்டு இருக்கோம்ல, என்னை நீ எப்படி கண்டுபிடிப்ப? ஹாய் ரேவதி, ஃபேஸ்புக் லைவ் வந்தேன் அண்ணா. ஃபேஸ்புக்கில் நான் ஒரு லிங்க்கு கொடுத்தேன் பாருங்க, அந்த லிங்க்குக்கு ஃபாலோ கொடுங்க. இனிமேல் தங்கமகளில் லைவ் வர மாட்டேன் நான், அதில் வீடியோ போட மாட்டேன். அது மானிட்டேஷன் கேன்சல் ஆயிடுச்சு, பிளாக் பண்ணிட்டாங்க. வாய் இருக்க மாட்டாத ஒரு வீடியோ போட்டேன், அந்த வீடியோவுக்கு ஐடியை பிளாக் பண்ணி விட்டாங்க. அது பண்ணி ஒரு மாதமே ஆயிடுச்சு, சரியாயிடுச்சு தங்கம். ஓகே அண்ணா, பார்த்துக்கோங்க, பத்திரமா வேலை செய்யுங்க. பொங்கலுக்கு ஊருக்கு போகணுமா? அருணாச்சலம் ஹாய் பாப்பா, வாங்க வணக்கம். அருணாச்சலம் அண்ணா வணக்கம். ஊருக்கு போகணுமா வீரமகி அண்ணா பொங்கலுக்கு?
பல்லுமுக்கா.
ஓகே அண்ணா, ஓகே ஓகே, ஒர்க்கை பாருங்கள், வேலை இருந்தால் வேலை பாருங்கள், ஊருக்கு போகணும்ல. சாப்பிட்டேன் நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? உங்கள் பேரே எனக்கு படிக்க தெரில.
இனி இன்றைய நாள் எப்படி போனதுமா?
என்னம்மா?
ரொம்ப டென்ஷனாக போச்சு அண்ணா அன்னைக்கு நாள்.
ஐயோ.
வாழலாமா சாவலாமான்னு போகுது. சாப்பிட்டேம்மா, நல்லா போச்சு. சும்மா சொன்னேன். ஏன் ஒய்மா நல்லா போச்சுண்ணா. அன்னைக்கு வீட்டில் வேலை, சரியான வேலை. வீட்டில் ஃபுல்லாக வேலை செஞ்சிட்ருந்தேன்.
எப்படி இருக்குமா?
செவ்வாய்க்கிழமை ஊருக்கு போகிறேன் ஒரு நாள் முன்னாடியே. ஓகே அண்ணா, ஓகே ஓகே. போயிட்டு தீபாவளி இது சாரி பொங்கலை சூப்பராக கொண்டாடிட்டு வாங்க. அக்கா செல்லம் சொல்லு முக்கி. என்னாச்சு முக்கி, வர்றதே இல்லை லைக், எப்பயாச்சும் தான் வரீங்க நீங்கள். என்றும் எங்கள் வீட்டு மகாலட்சுமி. Thank you, நன்றி. எங்கள் வீடியோலாம் பார்த்து எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்க. நான் லாங் வீடியோ போடுறேன், அது யாருமே பார்க்க மாட்டேங்க. லவ் you Damu.
அபி, நீதான் பார்க்கணும், பார்த்துக்க.
எல்லாருமே அந்த வீடியோலாம் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. நானே இப்போ தான் ட்ரை பண்ணுறேன். லாங் வீடியோ ஒன்று ஒன்றா டெய்லி ஒன்று ஒன்று போட்டு ட்ரை பண்ணுறேன்.
நான் சும்மா சொல்றேன்டா. இருந்தம்மா, லாஸ்ட் வரைக்கும் தான் பார்த்துன்னு பார்த்துக்க.
ஒர்க் பிஸி அக்கா செல்லம். ஓகே பாய். இப்போ இல்லையா? சரி தங்கம், நாளைக்கு பார்க்கலாம் தங்கம். ஓகே அண்ணா பாய், வேலைக்கு போயிட்டு வாங்க.
அடிச்சே திட்டுவான்.
லாங் வீடியோ கொஞ்சம் மாவுது ஹாட்டாக இருக்கும்.
அப்படியா?
எப்போவாவது லைவ் அக்கா செல்லம்.
என்னம்மா, அவன் பார்த்து நிலைமை காட்ட சொல்லுவான்.
பாப்பா ரெண்டு பேரும் தூங்கிட்டாங்களா? இல்லைப்பா, ஒருத்தி வந்து எம்ப்ராய்டிங் போட்டுட்ருக்கா, இன்னொரு பாப்பா டிவி பார்த்துட்ருக்கா, சாப்பிட்டுட்ருக்கா.
பாத்துக்க, காட்டுல விட்டுறாத. அவனை விட்டுரு. அவனை இது வரைக்கும் பேசாது பாத்தியா? ஆ, வந்துட்டா. எவ்வளவு இதுதான் பண்றாங்க அவன்.
ரோஸ் டிபிள் கலரா?
ம்.
மட்டும்
ம், இன்னும் நிறைய வரைய வேண்டியது இருக்கா? வரைஞ்சிட்டு எல்லாமே
இதுக்கு இதுக்கு மட்டும் கலர் கொடுத்தா போதும்.
டார்க் பச்சை கொடுத்துருக்கலாமா?
இந்த கலர் தான் கொடுத்துருந்தாங்க.
ம்,
டார்க் பச்சை கொடுத்துருந்தா
எந்த காலத்துக்கு கல்யாணம் பண்ணி போறான் அவன்? எந்த காலம் காமிக்கிற?
தூக்கம்லாம் வரலப்போ.
எனக்கு தூக்கம் வருது. இந்த ஒரு லைஃப் மட்டும் போட்டு தூங்கிடுவேன். எங்களுக்குலாம் சீக்கிரமே தூக்கம் வரும்.
அவன் போயிட்டான் சொல்லிட்டு சொல்லிட்டு அவன்கிட்ட கொஞ்சம் போ.
முட்டை ரசமா? காலி பண்ணிட்டோம் நாங்க. நேத்தே காலி பண்ணிட்டோம். வீடியோஸ் லென்த் வீடியோ போடுறோம் பாருங்க. அதை பாருங்க. ஹாய் அம்மா, வாங்க வாங்க, வணக்கம்.
ம்.
ஆமா, இப்ப நான் எந்த சேனல்ல லைவ் வந்திருக்கேன்? யாராவது சொல்லுங்க நான் கரெக்டா. இப்ப நான் வந்திருக்கிறது எந்த சேனல்ல லைவ் வந்திருக்கேன்?
உனக்கே தெரியலையா?
ம்ஹும்.
ஏன் அப்படி?
தங்க மகளா செம்பருத்தியா?
ஏமா அப்படி?
தெரியல, வியூஸ் வர மாட்டேங்குது.
அந்த அளவுக்கு
இல்ல.
அம்மா அப்புறம் உன் ஃபோனை இப்படிதான் ஏற்றி தள்ளுவேன்.
பார்சல் அனுப்புங்கம்மா. நாங்க சாப்பிட்டுட்டோம்ண்ணா. நேத்தே சாப்பிட்டுட்டோம் நாங்க.
என்னதுமா?
முட்டை ரசம்.
முட்டை ரசம். ரசத்துலேயும் முட்டையை கலந்துருவாங்க.
இன்னைக்கு நைட்டு வீடியோவில் நான் டிவியில் வருவேன் பாருங்களேன்.
கேட்டா
ரேவதி ஜிடியா? ஓகே ஓகே,
எப்படி டிவியில் வருவ?
நான் வருவேன்.
எப்படி?
நாளைக்கு இன்னொரு ப்ரோக்ராமுக்கு போனேன்னு சொன்னேன்ல,
எங்க
சென்னைக்கு
உருட்டி விட்ட? போய் தானே?
வரும். இன்னைக்கு நைட்டு வீடியோவில் நைட்டு போடுவேன், நீங்கள் காலைல பாருங்கள். டிவியில் வருவேன் நான்.
அம்மா என்னம்மா சொல்ற? நான் ப்ரோக்ராம் போவே இல்லை.
நான் போனேன்.
போய் சொல்லிட்டு போயிருக்க,
ம்.
ஊரை ஏமாத்திட்டு போயிருக்க.
சக்தி வாங்க. சக்தி வணக்கம்.
கிரி இது
டிவியில் வர்றதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா? நீங்கள் திருப்பூர் தானே நீங்கள்? ஆமாம். மோகன் தீரன்.
தீரனா?
ரேவதி மேம் வாங்க. செல்வகுமார் வணக்கம். நாகராஜன் வாங்க தம்பி, வாங்க வாங்க, வணக்கம். ஹாய் அக்கா, எப்படி இருக்கீங்க நாகராஜ்? நல்லா இருக்கீங்களா? டிபி வேற அப்பப்போ மாத்திடுறீங்க, அடையாளமே தெரிய மாட்டேங்குது. நினைச்சா நினைச்சா என் அன்பு தங்கைக்கு இனி இரவு வணக்கம். வாங்க அண்ணா வணக்கம். சாப்பிட்டீங்களா? அனைவரும் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? ஹலோ ரேவதி மக்களே, சாப்பிட்டியாப்பா? என்ன சாப்பிட்டேன்? நான் சப்பாத்தி கடலைக்கறி சாப்பிட்டேன். மக்களே லைக் போட்டாச்சுமா, தேங்க்யூம்மா, நன்றி. நலம் நலம் அறிய அவள் அக்கா. நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன் மோகன் நாகராஜ். திருப்பூரில் பார்த்துருக்கேங்க. எங்கே பார்த்தீங்க மோகன் என்னைய? 9 லைக் போட்டாச்சு. Thank you அம்மா, நன்றி. உடம்பு பார்த்துக்குங்க, டேப்லெட் போடுங்க நேர நேரத்துக்கு. எங்கே பார்த்தீங்க மோகன் என்னை திருப்பூரில்?
ஓ, திருப்பூர் அளவுக்கு நம்ம வீடியோ போகுதா? பஸ் ஸ்டாண்டில் எந்த பஸ் ஸ்டாண்டில்? புது பஸ் ஸ்டாண்ட்லையா? பஸ் ஸ்டாண்டுக்கு நான் வந்திருக்கேன். கனவு ஐயோ, எந்த பஸ் கணக்கு பண்ணி பார்த்தா ஓகே.
கணக்கு பண்ணி பார்த்தா
ஆமாம், கணக்கு பண்ணி பார்த்தா நான் பஸ் ஸ்டாண்டு பக்கம் வந்திருக்க வாய்ப்பில்லை. ஓகேப்பா, குட் நைட் மக்களே. தேங்க்யூம்மா. அக்கா சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பாடு? எந்த பஸ் ஸ்டாண்டில் பார்த்தீங்க நீங்கள்? ஃபஸ்ட்டு லைக் என் செல்ல அக்கா ரேவதிக்கு நான் பண்ணேன். Okay, thank you. ஆமாங்க, சரி. அதான் எந்த பஸ் ஸ்டாண்டில் பார்த்தீங்க? பஸ் ஸ்டாண்டு எல்லா ஊர்லேயும் இருக்குது. எந்த பஸ் ஸ்டாண்டில் பார்த்தீங்க? என்னுடைய அம்முக்குட்டி Christmas, new year and Pongal gift ரெடியாக இருக்குது. எப்படி கொடுப்பது ப்ளீஸ்? திருப்பூர் புது பஸ் ஸ்டாண்ட் அட்ரஸுக்கு போட்டுருங்க, நான் வாங்கிக்கிறேன். நீங்கள் சொன்னதே எனக்கு கிஃப்ட்டு கொடுத்த மாதிரி ரொம்ப சந்தோஷம்.
இல்ல
கம்.
சரியாதாங்கிறான். நீ கூப்பிடு, கூட்டு வா, நீ கூட வா.
வேற ஒருத்தர் சொன்னாங்க புது பஸ் ஸ்டாண்டுன்னு. ஆக மொத்தத்தில் நீங்கள் பார்க்கல. ட்ரஸ்ட்மா ப்ளீஸ், என்ன நம்புங்க ப்ளீஸ்.
ட்ரஸ்ட் மீ, என்னை நம்புங்க.
ட்ரஸ்ட் மீ, இவ்வளோதான் போட்டிருக்காங்க.
சரி, நம்புங்கன்னு அர்த்தம்.
நான் என்ன படிச்சேம்மா? ட்ரஸ்ட்மா. அவங்க எப்பவுமே மாமான்னு போடுவாங்களா, மாமா போமான்னு. அந்த மாதிரி மா படிச்சிட்டேன் நான். நான் கம்பெனி
உருட்டி விட்ட, நல்லா உருட்டுறாங்க, நல்லா உருட்டி.
பண்ணல, காமெடி பண்ணலை. Okay okay. ஹாய்ப்பா, இன்னைக்கு புது தோடா இருக்குப்பா, மதுரையில் வாங்கினதாப்பா? இல்லை இல்லை, இது வந்து இது வாங்கி சிவா டெக்ஸ்டைல்ஸில் வாங்கினது. இது வந்து ரேட் அதிகம். இது 250 ரூபா என்னமோ இந்த தோடு.
180 எவ்வளோ?
150ஆ?
80ன்னு எவ்வளோ வந்துச்சு. அதிக ரேட்டு.
180 ரூபாயா 200 ரூபாய் கிட்ட. இது சிவா டெக்ஸில் வாங்கினது. இது வாங்கி ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு.
கடைக்குள்ளே வாங்கினாலும் அந்த ரேட்டா என்னன்னு தெரியல, இவ்வளோ ரேட்டு சொல்றாங்க.
இல்லை, இது குவாலிட்டி இருக்குல்ல, எவ்வளோ நாள் ஆகுது அப்படியே இருக்குல்ல வாங்கினதுலேருந்து.
ம்.
கிட்டத்தட்ட நான் வாங்கின புதுசெல்லாம் அதிகமாக போட்டிருக்கேன் இதை.
சிவகுமார் ஹாய் வாங்க. நான் பார்த்தேங்க. அதுதான் எந்த பஸ் ஸ்டாண்டில் பார்த்தீங்க? மொத்தமாக பஸ் ஸ்டாண்டில் பார்த்தேன்னு சொல்லிட்டீங்க. குட் நைட் அக்கா செல்லம். நான் புது பஸ் ஸ்டாண்டில் வந்து பஸ் ஏறினதே கிடையாது. புது பஸ் ஸ்டாண்டில் பஸ் ஏற வாய்ப்பே கிடையாது. ஏறினதே கிடையாதுன்னா கிட்டத்தட்ட 4 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் ஏறியிருப்பேன். பட் இப்போ பஸ்ஸே ஏறுறதில்ல. நான் எங்கே போகிறேன் பஸ்ஸில் பஸ் ஏறுறதுக்கு? ஓகேப்பா, good night Vijay, good night.
சொல்லிட்டோம், ராக்கெட் இருக்குல்ல.
நான் பஸ்ஸுக்கே வாய்ப்பு இல்லை ராஜா. நீங்கள் திருப்பூர்னு சொன்னீங்க, ஓகே நான் ஒத்துக்கிறேன். ஆனால் ஏன்னா நான் நிறையா டைம் இந்த திருப்பூர் திருப்பூர்னு லைவில் சொல்லியிருக்கேன். புது பஸ் ஸ்டாண்டில் நான் பஸ் ஏறினேன் என்னை பார்த்தேன்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக வாய்ப்பே கிடையாது. 100% வாய்ப்பு கிடையாது. நான் இருக்கிற ஏரியாவிலேயே நான் பஸ்ஸுக்கு போகணுன்னா வருஷத்தில் ஒரு நாள் பஸ்ஸில் ஏற மாட்டேன். எனக்காவது தான் பிள்ளைங்களெல்லாம் கூட்டிகிட்டு போகணுன்னா பஸ்ஸில் ஏறுவேன். அது ஃபங்க்ஷன் டைமில். அப்படியே இல்லைனாலும் நாங்கள் கோயிலுக்கு போகிறதா இருந்தாலும் நாங்கள் பஸ்ஸு பழைய பஸ் ஸ்டாண்டில் போய் தான் ஏறுவோம். நான் என் ஃப்ரெண்டெல்லாம் போகிறப்போ. புது பஸ் ஸ்டாண்டெல்லாம் நாங்கள் பஸ் ஏற மாட்டோம். ஏன் பாப்பா நம்ம புது பஸ் ஸ்டாண்டில் போய் பஸ் ஏறிக்கிட்ட ரொம்ப வருஷம் ஆயிடுச்சுல்ல. ஊருக்கெல்லாம் போனால் தானே ஏறுவோம். இல்லைன்னா நாங்கள் ஏறத்துக்கு வாய்ப்பே இல்லை. ஊருக்கே போகிறதில்ல நாங்கள்.
ஊருக்கு போனாலும் என் பழைய பஸ் ஸ்டாண்ட்ல பஸ் வராதா?
நம்ம புது பஸ் ஸ்டாண்டில் தானே ஏறுவோம் காந்தி நகரில் இருக்கும்போது.
அப்பனா எனக்கு எந்த பஸ் ஸ்டாண்டு பேர் கூட தெரியும்.
தெரியாது. இப்போ எல்லாம் பாருங்க பஸ்ஸில் போகிறாங்க. வீட்டுக்கு வண்டி இருக்குது. வீட்டுக்கு வீட்டுக்கு ஆமாம் வண்டி இருக்குது. வண்டியில் போயிடுறது. பஸ்ஸில் போனால் ஃப்ரீயாகவே போயிடலாம். ஆனால் 100 ரூபா பெட்ரோல் போட்டு வண்டியில் தான் போகணும் நம்மளுக்கு.
குதிரை ஓடுற மாதிரி சவுண்டு கேக்குது.
உங்களுக்கு திருப்பூரில் பார்த்துருக்கிறேன் நிறைய தடவை. திருப்பூரில் ஒரு 10 கிலோமீட்டர் தள்ளி இருக்கீங்க சரியா? இதை 100 டைம் நான் லைவ்ல சொல்லிவிட்டேன்.
ம்.
இதை நான் 100 டைம் லைவ்ல சொல்லிவிட்டேன். பொதுவாக பெட்ரோல் கூட சொல்லலைன்னா எப்படி அப்புறம் சொந்த வண்டி? புரியல எனக்கு. சொல்லலைனாவா சுரேஷ்? எனக்கு புரியல சுரேஷ். பொதுவாக பெட்ரோல் கூட
போகட்டும்.
டாக்டர் சாப்பிட்டாங்களாம்மா? சாப்பிட்டாங்க அண்ணா, சாப்பிட்டாங்க. என்ன ஒர்க் பண்ணுறீங்க? கம்பெனி. ஆமாம்.
நான் சாப்பிடவே இல்லை.
ஆ பொதுவாக பெட்ரோல் கூட போடலைன்னா அப்புறம் நமக்கு எதுக்கு அப்படி சொல்ல வரீங்களா? Okay okay. ஆனால் நான் வண்டியில் தான் போவேன். ஓசு வண்டியிலையாவது ஏறிட்டு போயிட்டு இருந்தேன். இப்போ என் வண்டியிலே போய்க்கிறது. பெண்கள் பஸ்ஸில் சென்றால் தூசி அரசு பேரு
இந்த வேலை அடிக்க அந்த வேலை பார்க்கணும்.
ஓசியா அரசு பேருந்து செல்லலாம். அதுலேயும் ஒரு காமெடி இருக்கு தெரியுமா? இப்போ வந்து நம்ம ஃப்ரீ பஸ்ஸுன்னு சொல்லிட்டு கையில் காசு எடுக்காம இப்போ தான் எல்லாம் ஜிபே வந்துருச்சு. பால் வாங்கினா ஜிபே, ஷாம்பு வாங்கினா ஜிபே, தீப்பெட்டி வாங்கினா ஜிபே, எது வாங்கினாலும் ஜிபே. அதனால நம்ம கையில் காசு அதிகமாக வச்சுக்கிறது இல்லையா? ஜிபேவிலையும் காசு இருக்காது, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இருந்தாலும் கையில் காசு வச்சுக்க மாட்டோம் நம்ம. ஆனால் அந்த பஸ் ஏறுறப்ப போயிட்டு நம்ம மறந்து போய் பஸ் ஸ்டாண்டு போயிடுவோம். கையில் காசு இருக்காது. 10 ரூபாய்க்கு இப்போல்லாம் ஜிபே, பஸ்லேயும் ஜிபே வந்துருச்சு. இப்போ பழனிக்கெல்லாம் போனாங்கன்னா ஜிபே தான் பஸ்ஸில். டிக்கெட்லாம் கிடையாது, ஜிபே தான் பண்ணணும். எங்கே இந்த பஸ்ஸில் வந்து ஏறிட்டு ஜிபே கிடையாது என்ன சிரிச்சிட்டாங்கன்னா என்னடா பண்ணுறது? 10 ரூபாய்க்கெல்லாமா ஜிபே பண்ணுவாங்கன்னா அப்படியே நிற்க வேண்டியதாக இருக்குது பஸ் ஸ்டாண்டில். இன்னொரு பஸ்ஸு ஃப்ரீ பஸ்ஸு வர வரைக்கும் நிற்க வேண்டியதாக இருக்குது. அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்? கம்முன்னு வண்டி எடுத்துகிட்டு போயிடலாம். 10 நிமிஷத்தில் போகிற வேலைக்கு நம்ம 1.5 மணி நேரம் கழிச்சு போவோம். ரேவதி எப்படி இருக்கீங்க? பொங்கலுக்கு ஊருக்கு வரீங்களா? வரலான்னு ஐடியாவில் தான் இருக்கேன். நான் கூட அப்படி தான் காசு கையில் வச்சுக்கவே மாட்டேன். ஒன்லி ஜிபே இருக்குதா இல்லையா
ஏன்டா இவ கத்திட்டே இருக்கா?
பொள்ளாச்சி வந்திருக்கீங்களாவா? நீங்கள் சும்மா அடிச்சு விடாதீங்க. பஸ் ஸ்டாண்ட் நாங்கள் கோயிலுக்கு போகிறோன்னொடனே உடனே பொள்ளாச்சின்னு சொல்லாதீங்க. நாங்கள் பழனி தான் போயிருக்கோம், பொள்ளாச்சிலாம் வந்ததில்லை. பொள்ளாச்சி நம்ம ஃபேமிலியோட தான் போயிருக்கோம். ஏண்டி அதை எப்போ இங்கேருந்தே பஸ் ஏறிக்குவோம் நாங்கள். அதுவுமே பழைய பஸ் ஸ்டாண்டில் போய் தான் பஸ் ஏறுவோம். அக்கா நீங்கள் பேசுகிறதே ரியாக்ஷன் சூப்பராக இருக்குது. நான் ரியாக்ஷன் பண்ணியே பேசுகிறேன். பொங்கலுக்கு பசங்களுக்கு ட்ரெஸ் எடுத்தீங்களாம்மா? எடுக்க மாட்டேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ட்ரெஸ் எடுத்தீங்களாம்மா? எடுக்கல. நான் எப்பவுமே அதான் உங்களுக்கு தெரியாதுல்ல, நீங்கள் இப்போ தானே என் சேனலுக்கு வரீங்க. நாங்கள் எப்போவுமே விடிய காலைல பொங்கல்னா, நான் இப்போ தீபாவளிக்கு விடிஞ்சு தீபாவளி ட்ரெஸ் போடுறேன்னா நைட்டு ஒரு 12 மணிக்கு தான் வீட்டுக்கு வருவேன் ட்ரெஸ் எடுத்துகிட்டு. அந்த 3 மணி நேரம் கேப்பு தான் அந்த ட்ரெஸ்ஸுக்கு நான் கொடுப்பேன். அதை பார்த்து பார்த்து என் பிள்ளைங்க என்னைக்கு போடலாம் என்னைக்கு போடலான்னு ஏங்கக்கூடாது.
என்ன?
என் பிள்ளைங்க எடுத்துகிட்டு வந்த உடனே விடிஞ்ச உடனே அந்த ட்ரெஸ்ஸை போடணும், ஏங்காமல் போடணும். அதை பார்த்து பார்த்து இந்த ட்ரெஸ் தானா அப்படின்னு எல்லா பிள்ளைங்க ட்ரெஸ்ஸையும் பார்த்துட்டு, ஐயோ நம்ம இந்த மாதிரி எடுத்துக்கலாமா, அந்த மாதிரி எடுத்துக்கலாமா அப்படின்னு யோசிக்கக்கூடாது. நம்ம ட்ரெஸ் தான் நல்லா இருக்குன்னு நினச்சி விடிஞ்ச உடனே டக்குன்னு போட்டுக்கணும்.
ஏன்னா நான் எப்பவுமே வந்துட்டு பொங்கல் அன்னைக்கு நைட்டு, தீபாவளி அன்னைக்கு நைட்டு தான் ட்ரெஸ் எடுப்பேன்.
சோம்பேறி கழுத, சோம்பேறி கழுத விட்டுட்டேன்.
முந்தா நாள் நைட்டுமா?
முந்தின நாள் நைட்டு தான் நான் ட்ரெஸ் எடுப்பேன். என்ன ஊர் சொல்லுங்க மருந்து ஃப்ரெண்ட்ஸ். நான் திருப்பூர். ஏண்டி சாமி, நான் திருப்பூர். சாரி அண்ணா, என் ஜிபே நம்பர் என்கிட்ட இல்லை. நான் ஜிபே நம்பர்லாம் தரமாட்டேன். நீங்கள் சொன்னதே எனக்கு ரொம்ப சந்தோஷம். என் சேனலில் நீங்கள் வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள், எங்களுக்கு அதுவே போதும். ரொம்ப நன்றி. தப்பாக எடுத்துக்காதீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் கேட்டதே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். என்னோடய வீடியோ பார்த்து எனக்கு வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். அந்த சப்போர்ட் எங்களுக்கு போதும்.
எனக்கு டானிக் குடிக்கணும்.
இப்போ கொஞ்சம் அழகாக இருக்கீங்க.
இப்ப
அதான் என்னன்னு தெரில, நானும் கொஞ்சம் அழகாயிட்டேன், என்னன்னே தெரில.
அம்மா, நீ எப்பயுமே அழுதாம்மா.
என் புள்ள சொல்லிட்டேன் பாருங்க, அம்மா நீ எப்பவுமே அழகுதாம்மா அப்படின்னு. நீங்கள் என்றும் ஹாப்பியாக இருக்கணும், அதுதான் என்னோட ஆசைம்மா. Thank you thank you, நன்றி.
அம்மா, நான் ஆனுவல் டேக்கு டான்ஸ் ஆடலான்னு இருக்கேன்.
பல்லடம் இல்லை, பெருமாநல்லூர்.
நீயா ஆடுவியா?
ஹாய் சிஸ்டர், லைக் போட்டேன், thank you.
இப்போ ஸ்டேஜில் நின்று இப்போ மட்டும் லைட்டாக ஆட்டிக்கிட்டேன்.
என்னுடைய support always from you, thank you thank you, நன்றி.
என்ன உச்சி விட்றேன்
தொடர்ந்து நம்மளோட லாங் வீடியோஸை பாருங்கள். நல்லா இருந்தாலும் நல்லா இல்லைனாலும் லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ போடும்போது நம்மளோட வீடியோங்கள்லாம் நிறைய மாற்றங்கள் வரும். நல்ல வீடியோ நல்லா போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஏன்னா லாங் வீடியோலாம் நம்ம எடுத்ததே இல்லை, இப்போ தான் ஃபஸ்ட்டு எடுக்கிறோம். அதனால் இருக்கிற வீடியோவை பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். என்னுடைய சப்ஸ்கிரைபரான நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தானே என்னோடய வீடியோ போகும். அதனால் சப்போர்ட் பண்ணுங்கள்.
அதனால மட்டும் சப்போர்ட் பண்ணுங்க.
அதனால் மட்டும் சப்போர்ட் ஐயோ வாய் வேற குளருது.
அம்மா, நம்ம வீட்டில் ஒரு குட்டி இருக்குல்ல, அந்த குட்டி எங்கேருந்து பிடிச்சிட்டு வந்த?
சரி போய் வெளில லைட்லாம் ஆஃப் பண்ணிட்டு போ.
No மாமி, நோ
ஏன்
நோ
28வது லைக்கு நான் போட்டேன், thank you.
No.
என்ன ட்ரெஸ் வாங்க போற?
அதுதான் பாருங்க, என் பிள்ளையும் சொன்னா, என்னம்மா 2-3 நாள் அழகாயிட்ட, திடீர்னு கலராலாம் ஆகுற, என்னன்னு தெரில,
ஆனுவல் டேக்கு என்ன ட்ரெஸ்?
கலர் இருக்கதான் நாளெல்லாம் வருதுமா.
கலராக வேற ஆயிட்டோமாமா.
ஏ பைத்ரா, இதுல இந்த மாதிரி இருக்கு.
பின்னாடி
கையெடு.
ஹாய் அக்கா.
என்னது?
சக்தி சாருமதி எங்கே கமெண்ட்டை படிக்கவில்லை சுப்பு?
முன்னாடி உள்ள ஆகணும்னு அர்த்தமே கிடையாது. மூணு வேஸ்ட் ஆகும், டைமிங் வேஸ்ட் ஆகும்.
இப்போதானே கமெண்ட், இப்போதானே சுப்பு கமெண்ட்டே வருது உங்கள் கமெண்ட்டு.
எப்படி அந்த மாதிரி பண்ண?
அதான் எம்ப்ராய்டிங்
சாப்பிட்டீங்களா சுப்பு? என்ன ஹார்ட்டெல்லாம் வச்சுருக்கீங்க?
ஆட்டு கொடுத்ததுதான் நம்ம கொடுக்குற வேலையும் எங்க
நல்லா பண்ணுங்கம்மா, நான் சப் பண்ணுறேம்மா.
பாரு,
Thank you. Video share பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர்.
என்ன காட்டு காட்டு அப்படியே பாரு, கண்ணு தெரியாதா உனக்கு?
நீங்க தேமாலி பண்ணி
ஆ?
பின்னாடி வராம பின்னாடி
அக்கா தோடு சூப்பர்.
அப்படிதான் பண்ணிட்டு இருக்கேன், பின்னாடி வராது.
பட்டாம்பூச்சியை காதில் மாட்டியிருக்கேன் பார்த்தீங்களா?
எப்படி பண்ற? ம்? வந்திருக்கா? வந்திருக்கா?
இப்படி
இல்ல தெரியும்.
தலை வலிக்குது, தலை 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 வலிக்குது. நீங்கள் டீச்சர் தானே? என் 3 பிள்ளைங்களுக்கு நான் டீச்சர். அக்கா உங்கள் ஹஸ்பண்டும் நீங்களும் சேர்ந்து லைவ் போடுங்க.
மாமி
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை. You always my sweet. Thank you. நலமா என்று ஒரு கமெண்ட் மேடம் என்று ஒரு கமெண்ட் மட்டும் படிக்கவில்லை. எனக்கு கமெண்ட் வரல சுப்பு.
குரு குரு இங்க வா.
சஞ்சனா ஹரிப்ரியா வாங்க, வணக்கம்.
அண்ணா கிட்ட என்ன பண்ண போறேன்?
உனக்கு என்ன இரு ஒரு நிமிஷம். சரி okay bye friends, okay bye.
ஏன்?
தலைவலிக்கு தோலோ இது என்ன மாத்திரை? தலைவலிக்கு டீ குடிங்க. சரி மேடம், சாரிங்க, போயிட்டு வரேன். எனக்கு கமெண்ட் வரல சுப்பு. கமெண்ட் வந்தால் தான் நான் படிக்க முடியும். Marimuthu Lokeswari hi hi dear. எனக்கே வர்றதே 2 கமெண்ட் ஒரு கமெண்ட் தான். அப்போ வந்தால் நான் படிச்சிருப்பேனா படிச்சிருக்க மாட்டேனா? எப்படி உங்கள் கமெண்ட்டை நான் படிக்காம விடுவேன்? லைவ் போட்டால் ஓகேங்க. நான் போட்ட 2 வருஷத்தில் வீடியோவிலே நேற்று எங்கள் வீட்டுக்காரர் வந்து பின்னாடி ஒரு வாய்ஸ் கொடுத்தாரு, சும்மா என்கிட்ட பேசினார் வீடியோவில். ஓகேங்க பாய். லைவ் போடுற மூடு எனக்கு இல்லை, டென்ஷன். Bye, good night. நாளைக்கு லைவ் வரேன். நான் வேலைக்கு போயிட்டுருக்கேன், நைட் தான் லைவ் வருவேன். பார்க்கலாம் friends. Okay bye, good night sweet dreams. லைவுக்கு வந்து சப்போர்ட் பண்ண அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் ரொம்ப நன்றிங்க. பாய்.